பொறுப்பு கொடுத்துருக்குன்னு நான் ஏன்னா நம்ம வந்து ஒரு சான்றிதழ் வகுப்பு தொடங்கியிருக்கோம், அதுக்கு ஒரு பயிற்சியா இருக்கோம், அது இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த நகர நகர்றப்ப அது வரக்கூடாது அப்படின்ற கவனத்துல நான் இங்க நகர்ந்திருக்கேன்.
எடுத்துருவாங்கம்மா.
இந்த பட்டை வகுப்பு சான்றிதழ் வந்து இப்ப பட்டை வகுப்புக்கு நாங்க இருக்கோம். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளருடைய பணி சிறப்பாகவே இருக்கு. அதுல கலந்துக்கக்கூடிய இந்த சான்றிதழ் வகுப்பு இருக்கட்டும், இல்ல நம்ம பட்டய வகுப்பா இருக்கட்டும், இந்த ரெண்டுலயுமே இருக்கக்கூடிய மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் வயது வேறுபாடு நிறைய இருக்கு, அது மாற்றமே இல்லை. அதே மாதிரி கல்வி தகுதியும் நிறைய வேறுபாடு இருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய ஆர்வம் வந்து தொடக்க நிலையில் உள்ள மாணவனுடைய ஆர்வம் எப்படி இருக்குமோ, வளர்ந்த நிலைக்கு அப்புறமும் எப்படி இருக்குமோ அதே ஆர்வம் தான் இருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்தேன். இப்ப எனக்கு எனக்கு போன்ற வளர்ந்து வரக்கூடிய ஒரு பயிற்றுனராக இருக்கட்டும், இல்ல கல்லூரி சார்ந்து இயக்கக்கூடிய ஒரு ஆசிரியரா இருக்கட்டும், அது வந்து எப்படி நகர்வது, எப்பயுமே நம்மள அடுத்த கட்டத்துக்கு எப்பயுமே நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம எப்பயுமே தேடல் ஒண்ணு வச்சுட்டே இருக்கணும். அதுக்கு வாகை தமிழ்ச்சங்கம் நல்ல ஒரு தளத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது எனக்கு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மை சார்ந்த அனைவருக்குமே இது நல்ல தளம் தான்.
Live ஓடுதான்னு பாரு.
மேடம் முன்னாடி பேசினாங்க, இது வந்து ஒரு பல்கலைக்கழகம், ஒரு கல்லூரி நிறுவனம் முன்னெடுத்து போகக்கூடிய பணிகள் எல்லாம் அதை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு நானும் அதே தான் முன்மொழிகிறேன். மனசாருடைய அணுகுமுறையா இருக்கட்டும், அவர் எதிர்கொள்ளக்கூடிய முறையா இருக்கட்டும், சில நேரம் கடுமையா இருந்துச்சு. அப்ப கூட நான் சில நேரங்கள் வருத்தப்பட்டேன். ஆனா அது கூட இல்லை அப்படின்னா இந்த அமைப்பை, இந்த நிறுவனத்தை நகர்த்தி கொண்டு செல்ல முடியாது. இப்படி ஒரு வெற்றிகரமான ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு சில கண்டிப்பாகவும் தேவைப்படுகிறது, சில நேரம் அன்பும் தேவைப்படுகிறது. ஆனால் அவர்கிட்ட பெரும்பாலும் அன்பை தான் நான் பார்த்திருக்கேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வாகை தமிழ்ச்சங்கத்துல பணம் கட்டி தான் சர்டிபிகேட் வந்துடும், நம்ம எக்ஸாம் எழுத தேவையில்லை அப்படின்ற கணக்கு இருந்துச்சுன்னா இங்க வர முடியாது. ஆஹ் எனக்கு தெரிந்த ஒரு பேராசிரியர் பணம் கட்டிட்டாங்க, தேர்வெல்லாம் எழுதிட்டாங்க, அசைன்மெண்ட் கொடுக்கல.
சார் கிட்ட அப்ரோச் பண்ணிருக்காங்க. யாரு வந்து பணம் கட்டியிருக்கீங்க அப்படின்றத நான் பாக்குறதை விட யாரு தேர்வு எழுதிருக்கீங்க, யாருடைய வருகை பதிவு சரியா இருக்கு, யாருடைய அசைன்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் வச்சு பயிற்றுனர் கொடுக்கக்கூடிய ஒரு ஒப்புதலையும் கொடுத்து வச்சுதான் வந்து சான்றிதழ் கொடுப்பேன்ற ஒரே முடிவா இருந்தார். அந்த மேடத்துக்கு கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும் சர்டிபிகேட். அவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து சரியா செய்யலையோ பணியை சரியா செய்யலையோ அவங்க எல்லாம் வாகை தமிழ்ச்சங்கம் சான்றிதழ் கொடுக்கல. நூறு சதவீதம் உண்மை. இதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும் வாகை தமிழ்ச்சங்கத்துடைய அறம் என்ன அப்படின்னு. எல்லாத்துக்கும் வந்து சான்றிதழ் வகுப்பு நடத்துறாங்க, எல்லாரும் பட்டய வகுப்பு நடத்துறாங்க, நம்ம அங்கெல்லாம் சேர்ந்திருப்போம். ஆனா வாகை தமிழ்ச்சங்கத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா ஒரு ஒழுங்குமுறை, ஒரு ஒழுங்குமுறை இங்க வந்திருக்கு. நீங்க இப்படிதான் இருக்கணும், இதைத்தான் செய்யணும் அப்படின்ற ஒழுங்குமுறை இருக்கு. அதுக்காண்டி ரொம்ப கராரெல்லாம் கிடையாது. நான் அதையும் கவனிச்சிருக்கேன். சில நேரம் வகுப்புகளுக்கு வர முடியலையா, பரவாயில்ல நீங்க அடுத்த வகுப்பு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒழுங்குமுறை அமைப்போட இந்த வாகை தமிழ் சங்கம் செயல்படுகிறது. அதை விட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா பணம் மைண்ட் கிடையாது. பணம் தான் எங்களுக்கு முதன்மை அப்படின்ற நோக்கம் இந்த வாகை தமிழ் சங்கம் கிடையாதுன்றதை நான் கடந்த ஓராண்டுகளா நான் பார்த்திருக்கேன். அதனால இன்ற இரண்டாவது ஆண்டு பட்டய வகுப்பிற்கு நான் இணைந்தேன். இல்லாட்டி பொதுவா இந்த மாதிரி நான் கொஞ்சம் அப்சர்வ் பண்றாரு, யாருக்கு இந்த மாதிரி என்ன நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் என்ன இருக்கு அப்படின்றத வந்து கொஞ்சம் இறுதியாவே விரைவாவே நான் கண்டுபிடிச்சிருவேன். அதை கண்டுபிடிச்சது நான் போய் டிராவல் பண்ணுவேன். ஒருவேளை அவங்ககிட்ட உள்நோக்கம் வந்து அரசியல் பின்புலத்தோட இருக்கு, இல்ல அரசியல் செய்யற மாதிரி இருக்கு அப்படின்னா நான் கொஞ்சம் விலகிடுவேன். ஆனா இவங்க கூட விலகாம நான் டிராவல் பண்றதுக்கு ஒரே காரணம் இந்த ஒரு காரணமும் கூட, பணம் நோக்கம் இல்ல, பின்னணியில எந்த விதமான அரசியல் காழ்ப்புணர்ச்சி அரசியலும் கிடையாது. சோ மாணவர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுக்குறாங்க. நம்மளை எப்பயுமே ஆக்டிவாவே வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. எந்த நேரம் நம்ம கமிட்மெண்ட்லயே இருக்கணும் அப்படின்னு. சோ எனக்கு நிறைய கமிட்மெண்ட் அங்க இருக்கு. ஆனா நான் வாகை தமிழ் சங்கம்ல நானா வாலண்டியரா வந்து கமிட்மெண்ட் ஆகிக்கிட்டேன். சரி, நெக்ஸ்ட் டைம் சொல்றப்ப நான் அதை வந்து கமிட் பண்ண விடல. ஏன்னா எனக்கு ஃபேமிலி டைம் ஒண்ணு இருக்கு, அந்த டைம் தான் நான் வாகை தமிழ் சங்கம் கொடுத்துட்டேன். சோ எனக்கு கமிட்மெண்ட் இன்னும் தேவை, அதே மாதிரி இன்னும் நான் போய்கிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த முதல் பயிற்சி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மன நிறைவு கிடைச்சிச்சு. நான் மனோஜ் சார்ட்ட நான் சொன்னேன், சார் நீங்க அவங்க எழுதின புத்தகம் தான் வாகை தமிழ்ச்சங்கம் தான் கொண்டு வந்திருக்கு வெளியில, ஏன் எங்க பேரை போட்டீங்க? எங்க பேரை போட்டது எங்களுக்கு பெருமிதமா இருக்கு. யாருமே இதை செய்யவே மாட்டாங்க இந்த வேலையை, எல்லாமே சுயநலம் தான் இந்த உலகம். நமக்கு சொல்லிக் கொடுக்கலாம் இந்த அரசியல் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா இதுல என்னுடைய பேர் பதிவாயிருக்கு. இந்த பேர் பதிவானதுக்கு இங்க எழுதிக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் காரணம். அதே மாதிரி வாகை தமிழ்ச்சங்கம் நடக்கக்கூடிய நேர்மையில நேர்மைதான் இங்க காரணம். இதெல்லாம் நீங்க அலசி ஆராய்ந்து உள்நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பான்மை அவங்க அறத்தோட தான் செயல்படுறாங்க. அந்த அறத்தோட செயல்படுறதுக்கு நானும் பங்கெடுத்துக்கிட்டேன், என்னையும் நான் வந்து ஒரு பங்காளரா ஏற்றுக்கிட்டேன், கலந்துக்கிட்டேன் அப்படின்றப்ப இன்னும் எனக்கு பெருமிதமா இருக்கு, மகிழ்வா இருக்கு. தொடர்ந்து வாகை தமிழ்ச்சங்கம் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் கொடுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான ஒரு வழங்கியமைக்கு பலராமன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக தேநீர் இடைவேளை. அரங்கில் உள்ள அனைவரும் தேநீர் அருந்திவிட்டு அரங்கத்திற்குள் பதினொன்று முப்பது மணிக்குள் நுழையும்.